ஜனாதிபதி தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கே தங்களது அணி ஆதரவு என பிரதமர் மோடியிடம் எடப்பாடி கோஷ்டியை சேர்ந்த தங்கமணி சூடம் அடித்து சத்தியம் செய்யாத குறையாக உறுதியளித்துள்ளார். டெல்லியை பொறுத்தவரை அதிமுகவின் OPS அணிக்கு முழு ஆதரவு. ஏனெனில் எடப்பாடி அணி தங்களுக்கு எதிராக செயல்படுவதாக டெல்லி மேலிடம் கருதுவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் டெல்லி சென்ற முதல்வர் எடப்பாடியிடம் பிரதமர் மோடி முகம் கொடுத்து கூட பேசவில்லை என கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி அணியை சேர்ந்த அமைச்சர்களுக்கும் டெல்லி குறிவைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் எடப்பாடி கோஷ்டியை சேர்ந்த அமைச்சர் தங்கமணி டெல்லி மேலிடத்தை சந்திக்க தூது போனார். அங்கு பிரதமர் மோடியை சந்தித்து எடப்பாடியின் எண்ணங்களை எடுத்து கூறியிருக்கிறார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் பாஜக வேட்பாளரை ஆதரிக்கவும் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அமைச்சர் தங்கமணி கூறியதை பொறுமையுடன் பிரதமர் மோடி கேட்டுள்ளார். இத்தகவலை முதல்வர் எடப்பாடியிடம் மிக மிக மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார் தங்கமணி என்கின்றன கோட்டை வட்டாரங்கள். இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த அமைச்சர் தங்கமணி என்ன பேசினார் என்று OPS அணியினர் மண்டையை பீத்து கொண்டு அலைவதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.